அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறதும் மாத கிரகங்களினுடைய கூட்டணி பார்வை சஞ்சாரம் அப்படிங்கிறத பற்றியும் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களில் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, சுக்கிரன் போன்றவர்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த சஞ்சாரம் பெண்கள் விஷயத்தில் நாம் சிறு தவறு செய்தாலும் மிகப்பெரிய அளவில் விளைவுகளையும் விபரீதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த விஷயத்தில் நம்ம பார்க்கும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி, மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வை பெண்கள் விஷயத்தில் அதாவது பெண் சாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதில் வந்து துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலத்தில் வந்து பெண் சாபம் ஏற்படுமா இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றம், அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோன்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி ஏற்பட்டது. இந்த பெயர்ச்சி பெருமளவில் தாக்கத்தை 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது அந்த தாக்கத்திலேருந்து தணிப்பதற்காக ஒரு ஆறுதலாக வந்து குரு பெயர்ச்சி ஏற்பட்டது. குரு பகவானினுடைய பெயர்ச்சி மே 14ஆம் தேதி நடைபெற்ற நிலையில அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு ஆதரவான நிலைப்பாடுகளை நன்மை தரக்கூடிய வகையில் அமையப்பெற்றது. அதற்கடுத்து ஒரு சில தினங்களுக்கு அடுத்து பார்த்தோன்னா மே 18ஆம் தேதி பார்க்கும்போது ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்றது. அதில் சில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்து காணப்பட்டாலும் அடுத்த சுக்கிரன் பெயர்ச்சி மே 30ஆம் தேதி நடைபெற்ற நிலையில இந்த கிரகங்களினுடைய நன்மை தீமை நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பெண் சாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு யோகத்தை வந்து உண்டாக்கியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்படுகிறது. பெண்கள் விஷயத்தில் அவர்கள் வந்து வீணான பிரச்சனைகள் இருக்கிறது, அவப்பெயர் ஏற்படுத்துவது, அவர்களை துன்புறுத்துவது, பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஏற்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் அவர்களை பற்றிய புறம் பேசுறது, நம்ம சிறு அளவில் கூட பெண்களை பற்றி தவறு செய்யாமல் அவங்கள பற்றி பிறரிடம் புகார் கொடுக்கறது, புறம் பேசுறது போன்ற விஷயங்கள் கூட பெண் சாபத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். அதிலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த விஷயம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட நீங்கள் பெண்களை மதிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற பட்சத்துலையும் சரி, அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி நீங்கள் விளையாட்டாக கேலி கிண்டல் செய்தாலும் சரி அல்லது புறம் பேசினாலும் சரி, தங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிற விஷயங்கள், மற்ற விஷயங்கள் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் சிந்தித்து செயல்படுறது அவசியம். முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு கனிவோடு இருப்பது அதை விட முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
ஏமாற்றங்களை நீங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படலாம். இருப்பினும் வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் திட்டமிடலோடும், அதாவது திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீண் பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கு வேலையில் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுல சிறு காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திறமையுடன் செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தொழில முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை தீர்க்கமாக ஆலோசித்து அதன் பிறகு முதலீடு செய்ய வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை சேமிப்பாக மாற்ற முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறிது உடல்நல பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே அதை சரி செய்து விட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பிரச்சனைகளும் விலகிடும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. தன்னம்பிக்கை மட்டும் குறையாம செயல்படுறதன் மூலமா பல அற்புதமான பலன்களை தங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க நீங்க இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகுங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் பலருக்கும் இருக்கு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா மற்றொரு புறம் குடும்பத்துல மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பேச்சிலையும் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். சாதகமற்ற சூழ்நிலை நிலவுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. புது வேலை தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு சிந்திக்கிறதே புத்திசாலித்தனம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்துல கொஞ்சம் சிந்தனை அதிகமாகவே காணப்பட போகிறது. அன்றாட வேலையை பொறுப்போடு செய்கிறீர்களோ இல்லையோ, செய்யக்கூடிய வேலையை சரியாக வருமா, நாம எடுக்கக்கூடிய முடிவு நன்மையை தருமா அப்படின்னு சிந்தித்து பாதி நேரம் வீணாக போகும். யோசிக்காம ஒரு வேலையை செய்யக்கூடாது, சரிதான். அதற்காக யோசனை மட்டுமே இருந்தா வேலை எப்படி நடக்கும்? அனுபவசாலிகளை உடன் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. வாழ்க்கையில முன்னேற என்ன வழி அப்படிங்கிறத தேடுங்க. அயராது உழைத்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. தேவையற்ற மனிதர்களின் பேச்சை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராக ஆரம்பித்தாலும் செலவுகள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யும். தேவைக்கு ஏற்ப பணம் கையில் இருப்பது அப்படிங்கிறது திருப்தியை தர வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். மனைவி, பிள்ளைகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. கமிஷன் தொழில் நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கடனுக்கு வியாபாரம் செய்ய வேண்டாம். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரப்படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், ஈகோ பிரச்சனை வரவே கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க.
அவர்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கட்டும். முதலீட்டில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாங்க. வெயில் காலம் தொடங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களை மட்டம் தட்டியே வேலை வாங்கியவர்களிடத்துல துணிச்சலோடு பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கான சுதந்திரத்தை கேட்டு வாங்கி கொள்வீங்க. எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் உங்களிடத்துல வந்துடும். தாழ்வு மனப்பான்மையை நீக்கி வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு செல்ல அத்தனை முயற்சிகளும் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு துணையாக அந்த இறைவன் நிச்சயம் இருப்பார். மற்றபடி வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. மூன்றாவது நபர் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கட்டுப்பாடுகள் இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல்ல கூட சாட்சி வேண்டுங்க. எந்த ஒரு சாட்சியும் இல்லாம யாருக்கும் எந்த உதவியும் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படின்னாலும் நீங்க ஒரு சில விஷயத்துல வந்து புதிய முயற்சிகளை தற்போது தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா வெற்றியை கொடுத்தாலும் அதுல வந்து சில நஷ்டங்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும்.